nayanthara அவர்களுடைய அந்த கல்யாண வீடியோ, நெட்ஃப்ளிக்ஸ், dhanush கேட்ட வழக்கு எல்லாருக்கும் கதை தெரியும். கோர்ட்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
முதல்ல வந்து சாட்டையை கையில் எடுத்த நீதிமன்றம் nayantharaக்கு எதிராக, விக்னேஸ்வரனுக்கு எதிராக, நெட்ஃப்ளிக்ஸ்க்கு எதிராக.
யாருக்கு எதிராக? ஏன்
ஏன்னா 3 பேரும் ஒரே குரூப்பாக இருக்காங்கல்ல, அல்லு சில்லெல்லாம் சேர்ந்து ஒரே குரூப்பாக மாறிட்டாங்க. இந்த பக்கம் dhanush தனித்து விடப்பட்டார். அதாவது இந்த படத்தில் nayantharaவை ஒப்பந்தம் செய்யும் போதே அவங்களுடைய ஹேர் ஸ்டைல், அதாவது எப்படி இந்த படத்துக்கு இருக்கணும், அவங்களோட காஸ்டியூம் என்ன மாதிரி காஸ்டியூம் போட போகிறாங்க, அவங்க என்ன மாதிரி மேக்கப் போட போகிறாங்க, இதெல்லாம் வந்து வெளியில் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், இது வந்து படத்துக்குள்ள தான் பயன்படுத்துவோங்கிற மாதிரி nayanthara வந்து அக்ரி பண்ணி அக்ரிமெண்ட்ல நானும் ரவுடிதாங்கிற அக்ரிமெண்ட்ல நடிக்கும் போதே கையெழுத்து சைன் பண்ணியிருக்கிறாங்க.
dhanush தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு சொல்லி நெட்ஃப்ளிக்ஸ் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஆமா, dhanushக்கு தான் இந்த வழக்குல வெற்றி கிடைக்கும். அதாவது வந்து nayantharaவுக்கு மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் தயாரிப்பாளருடைய காப்புரிமை என்பது தயாரிப்பாளர் சேர்ந்தது, அதை மத்தவங்க பயன்படுத்துறதுக்கு உரிமையே கிடையாது. கூலி வாங்கிட்டு நடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் வெளியில வந்து நின்று கேலி வேற எதுக்கு இந்த nayantharaக்கு தேவையாது? அப்புறம் தேவையில்லாத வம்பிழுத்து விட்டுட்ட மாதிரி தானே. அப்ப குத்துதே குறையுதுன்னா யார் என்ன பண்ண முடியும்? dhanushஐ டீக்ரேட் பண்ணணும், கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், பப்ளிக்ல வந்து அவருடைய பேரை கெடுக்கணும். அதுல இன்னும் சில விஷயங்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க.
rajini சார் வச்சு atlee படம் பண்ண போறாங்கிறதா செய்தியா மாறி இருக்கு. உண்மையா?
அதாவது atlee வந்து அவரோட அண்ணன் சொல்ல போனா இப்ப தலைவராக மாறிட்டாரு. யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். அதனால கடைசி படமும் சொல்லிட்டாரு. இனி atleeக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அண்ணனே தம்பியை கை விட்டதுக்கு அப்புறம், அதாவது கை விட்டாருன்னு சொல்ல முடியாது, அண்ணன் வேற வழி பக்கம் போயிட்டாரு. அதனால atlee வேற யாரை தேடுறதுன்னு பார்க்கும்போது rajinikanthஐ எப்படியாவது டார்கெட் பண்ணிடலாம், நம்ம ஒரு படம் பண்ணிடலாம், எல்லாரும் ஆசைப்படுறது நியாயம் தான், அதுல ஒன்றும் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர், Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் நந்தா,
nayanthara அவர்கள் குறித்த ஒரு செய்தி தான் தற்பொழுது.
சொல்லுங்க.
இல்லை சார், இந்த எல்லாருக்கும் தெரியும். ஐயோ, நான் nayanthara பற்றி நான் பேசணும்னு விரும்பல சார். இன்றைக்கி அந்த கோர்ட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான். ஏன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், நீங்கள் ஒரு ப்ரொடியூசருங்கும் பொழுது உங்களுக்கு அந்த காப்புரிமை பற்றிலாம் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். நான் அதனால தான், மற்றபடி nayanthara குறித்த கண்ணன் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
nayanthara அவர்களுடைய அந்த கல்யாண வீடியோ, நெட்ஃப்ளிக்ஸ், dhanush கேட்ட வழக்கு எல்லாருக்கும் கதை தெரியும். இன்னைக்கு கோர்ட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தால் யாருக்கு நன்மை, யாருக்கு தீமை, யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம், என்ன நடந்தது,
முதல்ல வந்து சாட்டையை கையில் எடுத்த நீதிமன்றம்
யாருக்கு எதிராக,
nayantharaக்கு எதிராக, விக்னேஸ்வரனுக்கு எதிராக, நெட்ஃப்ளிக்ஸ்க்கு எதிராக.
ஏன்?
ஏன்னா 3 பேரும் ஒரே குரூப்பாக இருக்காங்கல்ல, அல்லு சில்லெல்லாம் சேர்ந்து ஒரே குரூப்பாக மாறிட்டாங்க. இந்த பக்கம் dhanush தனித்து விடப்பட்டார். தனித்து விடப்பட்டார்னாலும் காட்டில் சிங்கம் மாதிரி அவர் வாட்டிலும் ஜாலியாக உருமிட்டு திரியிறாரு. ஏன்னா தீர்ப்பு அவர் பக்கம் தான் வரப்போகுது. அதனால் அவர் கேஷுவலாக இருக்கார் dhanush.
ஓ, தீர்ப்பு அவர் பக்கம் தான் வரப்போகுதுன்னா இப்போ இந்த வழக்கு, இன்னைக்கு நடந்த வழக்குல என்ன தீர்ப்பு? இது யார் தொடர்ந்த வழக்கு சார்?
இன்றைக்கி நடந்த வழக்கு என்னென்னா, dhanush முதல்ல இதை சொல்லிடுறேன். dhanush வந்து 10 கோடி ரூபா கேட்டு nayanthara மேலே வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். இதை நம்ம திருப்பி சொல்ல வேண்டாம். ஏன் வழக்கு தொடர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். அதாவது 3 செகண்டு தனுஷனுடைய நானும் ரவுடிதான் படத்தினுடைய கிளிப்பிங்ஸை வந்து nayanthara யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுடைய ஃபேரி டைலுங்கிற வீடியோவில், கல்யாண வீடியோவில். அதாவது நான் தனுஷ்க்கு எதிராக நெட்ஃப்ளிக்ஸ் வந்து நயன்தாராவுக்கு சாதகமாக ஒரு வழக்கு தொடர்ந்துருக்கிறாங்க. அதாவது என்னென்னா, இந்த வழக்கில் முகாந்திரம் இல்லை. அதாவது வந்து படத்தினுடைய 3 செகண்டு வந்து நாங்கள் பயன்படுத்தலை, இது வந்து படத்து நடிக்கும் போது எடுத்த ஒரு 3 செகண்ட் கிளிப்பிங்ஸு, அதனால் படத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால் முதலே, அதாவது ஆரம்பத்திலேயே இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்சிடணும்,
ஓ, இது வந்து காப்புரிமை கீழே வராது, அதனால அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிருங்க.
காப்புரிமை கீழே வராது. ஏன்னா படத்தினுடைய கிளிப்பிங்ஸ் கிடையாது, படத்துக்கு வெளியில், அதாவது இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில விஷயங்கள், அது 3 செகண்ட் வருது, அதுக்கும் படத்துக்கும் சம்பந்தம் இல்லை, காப்புரிமைக்குள்ளே இதை கொண்டு வர முடியாது அப்படின்றதுனால தள்ளுபடி பண்ணணும், ஆரம்ப நிலையிலே தள்ளுபடி பண்ணணுங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. யார்? நெட்ஃப்ளிக்ஸ்னுடைய கோரிக்கை நீதிமன்றத்தில். அதாவது தனுஷோட வழக்கறிஞர் என்ன இதை பற்றி சொல்கிறாருன்னா, அதாவது இந்த படத்தில் நயன்தாராவை ஒப்பந்தம் செய்யும் போது அவங்களுடைய ஹேர் ஸ்டைல், அதாவது எப்படி இந்த படத்துக்கு இருக்கணும், அவங்களோட காஸ்டியூம் என்ன மாதிரி காஸ்டியூம் போட போகிறாங்க, அவங்க என்ன மாதிரி மேக்கப் போட போகிறாங்க, அவங்க என்ன மாதிரி லுக்கில் வர போகிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அதாவது வந்து ஆல்ரெடி டிசைன்டு ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி இது வந்து டிசைன் பண்ணியிருக்கு. இதெல்லாம் வந்து வெளியில் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், இது வந்து படத்துக்குள்ள தான் பயன்படுத்துவோங்கிற மாதிரி nayanthara வந்து அக்ரி பண்ணி அக்ரிமெண்ட்டில் நானும் ரவுடிதாங்கிற அக்ரிமெண்ட்டில் நடிக்கும் போதே கையெழுத்து சைன் பண்ணியிருக்கிறாங்க, அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. சும்மா மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவோம். இப்போ இந்திரன்ற படத்தில் வந்து rajinikanth நடித்தார், அது உங்களுக்கு தெரியும். அது ஒரு ஸ்பெஷல் மேக்கப்பு, அதில் வந்து ஒரு மேக்கப்புக்கு ஒரு 15 லட்சம், காஸ்டியூம்க்கு ஒரு 15 லட்சம், இப்படி பல லட்சங்களை செலவழித்து பல நாட்கள் ஷூட்டிங் நடந்துச்சு. அந்த கெட்டப் வந்து வெளியில் தெரியக்கூடாதுன்னு அந்த படப்பிடிப்பு எடுக்கும்போது மறைச்சி வச்சுருந்தாங்க.
ஆமா, செல்போன்லாம் வேற புடிங்கி வச்சுட்டு தான் படத்துக்கு அலோவ் பண்ண.
ஆமாம், எல்லாமே படப்பிடிப்பு செல்ஃபோன்லாம் பிடுங்கி வச்சுட்டு எடுத்தாங்க. நான் இருக்குங்களா உங்களுக்கு? அப்போ அந்த ஸ்டில்ல rajini வந்து இப்போ யாரோ ரஜினியை பார்க்க வராங்க, ஒரு கெஸ்ட்டு, ஒரு ஃப்ரெண்டு, யார் வேணால் இருக்கட்டும். அப்போ வந்து rajini வந்து அவங்க தோள் மேலே கைப்பட்டு அந்த கெட்டப்போட ஒரு ஸ்டில் எடுத்து அது வெளியில் வந்துச்சுன்னா அது தயாரிப்பு நிறுவனத்துக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு. அந்த மாதிரியான விஷயந்தான் இது. அதாவது வந்து nayanthara அந்த படத்தில் எப்படி லுக் எப்படி இருப்பாங்களோ அதனுடைய வீடியோ தான், அந்த லுக்கில் தான் அந்த 3 செகண்ட் கிளிப்பிங் இருக்குது.
ஓகே, இப்போ அது வந்து படப்பிடிப்பு தளத்தில் எடுக்கப்பட்டது, அந்த படப்பிடிப்புக்காக பயன்படுத்தப்பட்டது தான் எல்லாமே, அந்த ஆடையிலிருந்து எல்லாமே வந்து அப்படிங்கும்போது அது காப்புரிமை கீழே வருது.
எல்லாமே எல்லாமே காப்புரிமை கீழே கண்டிப்பாக வரும். ஏன்னா அவங்க வந்து இந்த படப்பிடிப்பில் இந்த சட்டத்திட்டங்களுக்கு உடன்பட்டு நான் நடிக்கிறேன்னு கையெழுத்து போட்டிருக்காங்க, அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஏதோ ஒரு சில்லி ரீசன்ஸ்லாம் சொல்ல முடியாது. இது வந்து தனுஷனுடைய வழக்கறிஞர் அவருடைய வாதம். இதை ரெண்டையும் கேட்டுட்டு நீதிமன்றம் என்ன சொல்றாருன்னா, ஆமா சரிதான், காப்புரிமை என்பது தயாரிப்பாளரை சேர்ந்தது, அதாவது தயாரிப்பாளர் என்பவர் அந்த படத்தினுடைய முதலாளியை சேர்ந்தது, அது வண்டர்பேர்ட் ஃபிலிம்ஸோட தயாரிப்பாளர் தனுஷை சேர்ந்தது, அதனால் இந்த வழக்கு தொடரும், தொடர்ந்து நடத்துவோம், இதை ஆரம்ப நிலையில் தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு ஒரு தீர்ப்பை, அதாவது வந்து ஒரு வெளிப்படையான தீர்ப்பை சொல்லியிருக்காரு. இந்த தீர்ப்பு வந்து நயன்தாராக்கு அதாவது வந்து பெரிய பின்னடைவு.
dhanush தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு சொல்லி நெட்ஃப்ளிக்ஸ் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
அப்போ இந்த வழக்கு இப்போ எப்படி எடுத்துக்கலாம்? இப்போ dhanush அவர்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுன்னு எடுத்துக்கலாமா?
தனுஷுக்கு தான் இந்த வழக்கில் வெற்றி கிடைக்கும். ஏன் அப்படின்னா dhanush தான் இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர். ஒரு விஷயம் சார், நிறைய பேருக்கு தெளிவில்லாமல் இருக்குது. அதாவது வந்து ஒரு தயாரிப்பாளர் என்பவர் அந்த படத்தினுடைய முழு உரிமை பெற்றவர். அவர் தான் அந்த படத்தினுடைய A to Z காசு போடுறவர். அதாவது ஒரு ரூபாலிருந்து 400 கோடியாக இருந்தாலும் அந்த காசை ஒரு சில்லற பைசா இல்லாமல் போடக்கூடிய நபர் யாருன்னா தயாரிப்பாளர் தான். அப்போ அதாவது மற்றவங்க நடிக்கிறவங்க, இசையமைக்கிறவங்க, யாராக இருந்தாலும் மேக்கப் பண்ணுறவங்க, எந்த மாதிரியான அந்த படத்தில் ஒர்க் பண்ணுற ஒரு நடிகையோ ஆர்டிஸ்டோ ஒர்க் பண்ணுறவங்களை யாராக இருந்தாலும் டெக்னீஷியனாக இருந்தாலும் அந்த நடிகர்களுக்கு அதில் எந்த உரிமையும் கிடையாது. காரணம் என்னென்னா அவங்க எல்லாருமே சம்பளம் வாங்கிட்டு போகிறாங்க. ஒன்ஸ் நீங்கள் வேலை பார்த்துட்டு கூலி வாங்கிட்டு போனதுக்கப்புறம், இப்போ ஒரு சித்தாள், இப்படி சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு சித்தாள் ஒரு மேஸ்திரி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு வீடு கட்டுறாங்க. ஒரு 6 மாதம், ஒரு வருஷம், 1.5 வருஷம் உழைப்பில் ஒரு வீடு கட்டுறாங்க. கூலி வாங்கிட்டு அன்னன்னைக்கு போயிடுறாங்க. வாரக்கூலி சனிக்கிழமை ஆனால் கொடுத்துட்றாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்புறம் அந்த வீடு யாருக்கு சொந்தம்? அதை கட்டுறவனுக்கு தான் சொந்தம், அதை பணம் போட்டவனுக்கு தான் சொந்தம், அந்த இடத்துல அந்த இடத்த வாங்கி அந்த வீடை கட்டுறவனுக்கு தான் சொந்தம். இந்த சித்தாலும் மேஸ்திரியும் கட்டி கொடுத்தாங்கிறதுக்காண்டி வீடு எங்களுக்கு தான் எல்லாரும் வீட்டோட நாங்கள்லாம் உள்ளே வந்து படுத்து போவோம்னா வேலை பார்த்த 400 பேருக்கு வீட்டை விட்டுட்டு முதலாளி எங்கே போய் படுப்பா? தெருவில் வந்து படுப்பானா? அந்த கதை தான் இது. அதாவது வந்து நயன்தாராவுக்கு மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் தயாரிப்பாளருடைய காப்புரிமை என்பது தயாரிப்பாளர் சேர்ந்தது, அதை மற்றவங்க பயன்படுத்துறதுக்கு உரிமையே கிடையாது.
இப்போ ஆக மொத்தம் இப்போ பிப்ரவரி 5ஆம் தேதி வழக்கு வரும்னு நினைக்கிறேன். அப்போ அன்றைய தினம் தனுஷுக்கு சாதகமான தீர்ப்பு, அந்த பணம் கேட்ட உரிமை தொகையாக இருக்கட்டும், இந்த வழக்குடைய தீர்ப்பு தனுஷுக்கு சாதகமாக தான் வரப்போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன் சார்?
கண்டிப்பாக. அதாவது வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னுடைய பார்வை, அது என்னன்னா தனுஷோட ஈகோவை இது டச் பண்ணிருச்சு.
எந்த வகையில் சார்?
எந்த வகையில்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து இந்த 3 செகண்ட் கிளிப்பிங்ஸ் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு dhanush வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு நயன்தாராக்கு, இதை நீக்க சொல்லி, ரிமூவ் பண்ண சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாரு. இவங்க பதிலுக்கு அதை நீக்காமல் dhanush கிட்ட போய், சார் இந்த மாதிரி நாங்கள் பயன்படுத்திக்கிறோம் நேரடியாகவே, ஏன்னா அந்த படத்தில் நடித்தவர் அவரும் நடித்தவர், அந்த தயாரிப்பாளர் இவங்களும் நடித்தவங்க எல்லாருமே தொடர்புடையவங்க தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாதவங்க கிடையாது. நேரடியாகவே போய் சார் இந்த மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணுறோம், இதை கொஞ்சம் அப்ஜெக்ட் பண்ணாதீங்க, விட்டுருங்கன்னு சொல்லியிருந்தா dhanush பெருந்தன்மையாக விட்டுருப்பார். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தனுஷோடைய பேரை பொது வழியில் டேமேஜ் பண்ணுற மாதிரி Dhanush son of Kasthuri Raja, brother of Selvaraghavan, இதெல்லாம் என்னங்க? அப்போ கேவலப்படுத்துறது நோக்கத்தில் தானே நீங்கள் அந்த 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 அறிக்கையை வெளியிட்டிருக்கிறீங்க. தனுஷை டீக்ரேட் பண்ணணும், கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், இப்போ பப்ளிக்கில் வந்து அவருடைய பேரை கெடுக்கணும். அதில் இன்னும் சில விஷயங்கள்லாம் இப்போ எழுதியிருக்கிறாங்க, அது எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி வந்த விஷயம். அப்போ அவங்களுடைய நோக்கம் என்ன, தனுஷை வந்து பப்ளிக்கில் வந்து ஒரு தப்பான ஆளாக ப்ரொஜெக்ட் பண்ணி காமிக்கணுங்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவருக்கு வந்து அது ஈகோவை டச் பண்ணிருச்சு. அப்போ நம்ம விட்டுறக்கூடாது. அதாவது வந்து முதல்ல தெருவில் வந்து இறங்கி அடிக்க வா அப்படின்னு கூப்பிட்டது வந்து nayanthara தான். அப்புறம் அவர் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு என்ன பண்ணுவார், சரி நானும் வரேன் அப்படிங்கிற முறையில் நாகரிகமான முறையில் கோர்ட்டுக்கு போயிட்டார். இப்போ அவரும் ஒரு பதில் அறிக்கை கொடுத்தாருன்னு வச்சுங்க, அது கொலாயடி சண்டை மாதிரி போய் முடிஞ்சிருக்கும். இப்போ அவர் கோர்ட்டுக்கு போயிட்டார், டீசெண்டாக போயிட்டார். இப்போ நடக்க போவதெல்லாம் பாருங்கள், எந்த காலத்துலேயுமே வந்து நயன்தாராக்கு சாதகமாக இந்த தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. dhanush தான் இதனுடைய முழு உரிமையாளர், dhanush சாதகமாக தான் இந்த தீர்ப்பு வரும்.
அப்போ நீங்கள் ஆக்சுவலி சொன்னதை கூட சொல்லியிருந்தீங்க சார். இப்போ dhanush அவர்கள் வந்து புதுவெளியில் வந்து நயன்தாராவால் டேமேஜ் செய்யப்பட்டார் அப்படிங்கும்போது அதை கூட இன்னைக்கு வழக்கில் சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த உரையாடலில், நீதிமன்ற உரையாடலில்.
ஆமாம், நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து dhanush கிட்ட நேரடியாகவே போய் கேட்டிருக்கலாமே. 2 நிமிஷம் ஒரு கார் எடுத்துகிட்டு ஒரு மணி நேரம் போய் நீங்கள் தனுஷை பார்த்து, இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது, ஒரு தகவலும் இருக்குது. அதாவது nayanthara வந்து தனுஷை பார்க்குறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டதாகவும், dhanush வந்து சரி வர சொல்லுங்கள் நயன்தாராவை அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அவங்க வந்து நயன்தாராவுடைய மேனேஜர் அதை போய் ஆமாம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாருன்னு சொன்னதாகவும், அப்போ வந்து nayanthara சொன்னாங்களா, நான் ஏன் அவர் ஆஃபீஸில் வந்து பார்க்கணும், அவர் வந்து என்ன பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்குது. இதுவும் உண்மையான தகவல். அப்போ இந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் ஒருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சவுக்கடி நம்ம எப்படி கொடுக்க முடியும்? நேரடியாக போய் அடிதடியில் இறங்க முடியாது. கோர்ட்டு மூலமாக நல்ல தீர்வு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கிட்டார். அவருடைய ஈகோவை டச் பண்ணதான் இது காரணம். இந்த 10 கோடி இருக்குது பார்த்தீங்களா, நயன்தாரட்ட வாங்கணுங்கிறது தனுஷோட டார்கெட் கிடையாது, எண்ணம் கிடையாது. ஏன்னா பல ஆயிரம் கோடிகளை அவர் சம்பாரிச்சிட்டாரு, பார்க்காத பணம் கிடையாது. இப்போ புதுசாக ஒருத்தன் 10 கோடி லாட்ரி சீட்டில் விழுந்துருச்சுன்னா அவன் அதை எடுத்துகிட்டு ஓடிடுவான். இது அப்படி கிடையாது இந்த கதை. இது வந்து ஈகோவை டச் பண்ணிடுச்சு.
இப்போ அந்த ஈகோவை தீர்ப்பதுங்கிறது நியாயமான வழக்குகளாக போய் அது தீர்ப்பாக வரும் பொழுது யாருக்கு சாதகம், தனுஷுக்கு சாதகம்ங்கிறது தான் ஆல்மோஸ்ட் தெரிய வருது சார். அதை பார்ப்போம்.
வழக்கு, அதாவது வந்து வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. அதை பற்றி நம்ம பெரிய கருத்து சொல்ல முடியாட்டாலும் ஒரு தயாரிப்பாளராக அதை பற்றி தெரிஞ்ச வகையில் நான் சொல்கிறேன், இந்த வழக்கு தனுஷ்க்கு சாதகமாக தான் வரும். நீங்கள் என்னைக்கு தீர்ப்பு வந்தாலும் பாருங்கள், இதுதான் நடக்கும்.
ஓகே சார், இந்த சைடு nayanthara ட்ரெண்டிங் அப்படின்னா இன்னொரு புறம் நயன்தாராவுடைய நண்பர் ட்ரெண்டிங்கிற மாதிரி சார்.
யார் அட்லியா?
எப்படி கரெக்டாக பிடிச்சிங்க?
அதானே காலையிலேருந்து 2 நாளாக சோசியல் மீடியாவில் தானே டாக்கு.
ஆமாம் சார்,
அதாவது வந்து rajini, அதான் அட்லிக்கு இட்லி கொடுத்த rajini அப்படியெல்லாம் நிறையா, அதாவது வந்து இந்த இன்ஸ்டாகிராம்லாம் வந்துட்டு இருக்கு.
உண்மையிலே கொடுத்தாரா? அப்ப அந்த படம் எதுவும் பண்ண போறாங்களா rajini?
நான் சொல்கிறேன், இட்லி கொடுத்தாருன்னா என்ன வீட்டில் காலையில் இட்லி டிஃபன் கொடுத்துருப்பாரு.
அதுதான் சார்.
அதை சோசியல் மீடியாவில் போட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே கொடுத்தாருன்னா கொடுத்த ரஜினிக்கு தான் தெரியும், சாப்பிட்ட அட்லிக்கு தான் தெரியும்.
இல்லையே சார், கொடுத்துருக்கிறது போனதா ஒரு சிக்னல் கொடுத்துருக்காரு போல இருக்கு. இப்போ rajini sir வச்சு atlee படம் பண்ண போறாங்கிறதா செய்தியா மாறி இருக்கு. உண்மையா?
அதாவது atlee வந்து அவரோட அண்ணன், சொல்ல போனால் இப்போ தலைவராக மாறிட்டார். யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் கடைசி படமும் சொல்லிட்டார். இனி அட்லிக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு அண்ணனோட சேர்ந்து படம் பண்ணுறதுக்கு. ஏன்னா அண்ணன் தான் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்தார். அண்ணனே தம்பியை கை விட்டதுக்கப்புறம், அதாவது கை விட்டாருன்னு சொல்ல முடியாது, அண்ணன் வேற வழி பக்கம் போயிட்டாரு. அதனால் atlee வேற யாரை தேடுறதுன்னு பார்க்கும்போது ரஜினிகாந்தை எப்படியாவது டார்கெட் பண்ணிடலாம், நம்ம ஒரு படம் பண்ணிடலாம். எல்லாரும் ஆசைப்படுறது நியாயம்தான், அதில் ஒன்றும் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ லோகேஷ் கனகராஜ் பண்ணலையா, நெல்சன் திலீப் குமார் பண்ணலையா, கார்த்திக் சுப்புராஜ் பண்ணலையா, அதனால் அந்த ஆசை அவருக்கு இருக்கிறது தப்பு இல்லை. அது மாதிரி atlee நல்ல திறமையான டேரக்டர் தான். அதாவது டாப் மோஸ்ட் டேரக்டர்ஸில் ஒருத்தராக இன்றைக்கி இருக்கிறார். இன்னும் அவர் சங்கர்கிட்ட வேலை பார்த்தாரு, சங்கரோட பெரிய டேரக்டர் அட்லிங்கிற மாதிரி இன்றைக்கி இருக்குது. அதாவது ஜவான் படமெல்லாம் 1000 கோடி அடித்து நொறுக்கிருச்சு, புரியுதா உங்களுக்கு? அதனால் அடுத்த படம் வந்து அவர் சல்மான் கானை வச்சு பண்ணாரு. அந்த படத்துலையாவது நம்ம ரஜினியை வந்து எப்படியாவது நடிக்க வச்சிடணும்னு சில முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது உண்மையான விஷயம்தான், நடிக்க வைக்க போகிறார் ரஜினியை.
ஓ, இப்போ சல்மான் கான் படத்தில் rajini சாரும் இருக்க போறாரு.
ஆமாம், அதாவது வந்து rajini சார் நிறைய லைனப்பில் இருக்கார். இப்போ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா கூலி முடிஞ்சோன்னா ஜெயிலர் 2 போகிறாரு. இந்த மாதிரி நிறைய லைனப்பில் இருக்கிறதுனால எப்போ அட்லிக்கு ஒரு முழு தமிழ் படம் நடித்து கொடுப்பாரு அப்படிங்கிறது தெரியாத நிலைமையில் ஹிந்தி படத்துலையாவது ரஜினியை நடிக்க வச்சிடலாம் அப்படின்னு ஒரு முயற்சி. rajini மேலே ஆசைப்படுறதும், ரஜினியை வந்து நம்ம படத்தில் நடிக்க வைக்கிறோம், ரஜினியோட ஃபேன் பாய் நான் சொல்கிறது வந்து atlee மட்டும் இல்லை, எல்லாருமே ஃபேன் பாய் தான் ரஜினிக்கு. இன்றைக்கி இருக்கிற எல்லா இயக்குநர்களும் ரஜினியோட ஃபேன் பாய் தான். அதனால் இது ஒன்றும் ஆச்சரியமான தகவல் இல்லை. ஆனால் இது ரஜினியை வந்து நடிக்க வைக்க போகிறார் சல்மான் கான் படத்தில், ஹிந்தி படத்தில் atlee.
அவர் ஆசைப்படுறாரு. ஆனால் rajini சார் கிட்ட அது கடைசியில் ஒர்க் அவுட் ஆகுமாங்கிறத பொறுத்து.
இல்லை, சில விஷயங்கள்லாம் rajini சார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்கன்னு சொல்லக்கூடாது. அதான் rajini சாரோட வயசுக்கு இவங்கெல்லாம் சின்ன யங்ஸ்டர்ஸ் தானே இப்போ atlee எல்லாம். ஸோ அவங்க ஆசைப்பட்டு ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டால் கண்டிப்பாக rajini சாரும் பண்ணுவார். rajini சார் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி டாமினேட்டிங் கேரக்டர்லாம் கிடையாது. சரி atlee பண்ணுறவா ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாலும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தகவல் உண்மைன்னு தான் சொல்கிறாங்க.
ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம். அது நடந்தாலும் ஓகே, சந்தோஷம் தான், யாரும் மறுக்க மாட்டாங்க. ஏன்னா rajini சார் வந்து அட்லியோட டேரக்ஷனில் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம்.
என்ன எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னா rajini சாரோட மூன்று முகம், அப்புறம் தில்லுமுள்ளு, அப்புறம் இன்னும் 2-3 படங்கள்லாம் மிக்ஸ் பண்ணி ரஜினியை கொண்டு போய் அங்கே காட்டுவார்.
எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ்
வேற என்ன எப்படி இருக்குன்னா அது நல்லா இருக்கும். ஏன்னா ரஜினியை மறுபடியும் மூன்று முகத்தில் பார்க்க முடியாது, அந்த மாதிரி காட்டுவார்.
எப்படி இருந்தேனோ அப்படியே வந்திருக்கேன், திருப்பி சொல்லு போ அப்படின்னா.
ஆமாம்.
எனிவே சார், rajini அவர்களை ஸ்க்ரீனில் பார்க்குறது சந்தோஷம் தான். இன்னொரு புறம் dhanush அவர்களுக்கு அடித்தது ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க.
இல்லை, dhanush அவர் என்ன லாட்ரி அடிச்சிருக்காரு?
அந்த வழக்கில் ஜெயிச்சிட்டாங்க.
dhanush அவர்களுக்கு அடித்தது ஜாக்பாட்னா dhanush அவர் லாட்ரி அடிச்சிருக்காரு. ஒரு ப்ரொடியூசராக நான் சொல்கிறேன், அதாவது எல்லாரும் எல்லாரையும் இப்படி தட்டி கேட்கணும். அதாவது வந்து யாருக்கு என்ன உரிமைங்கிறது முதல்ல வந்து தெரியணும். கூலி வாங்கிட்டு நடிச்சிட்டு போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெளியில் வந்து நின்று கேலி வேற எதுக்கு இந்த நயன்தாராக்கு தேவையா இது? அப்புறம் தேவையில்லாத வம்பிழுத்து விட்டுட்ட மாதிரி தானே. அப்போ குத்துதே குறையுதுன்னா யார் என்ன பண்ண முடியும்?
ஓகே, பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.